வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறவங்கன்னா சும்மா இல்ல, ஒரு லட்சியத்தோட ஒரு கனவோட போராடிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா இந்த பயணம் அவ்வளவு சுலபம் இல்லைன்னு எனக்கு தெரியும். சில சமயம் படிச்சு என்ன ஆக போகுது, எக்ஸாம்ல பாஸ் ஆகுவோமா, இவ்வளவு பேர் போட்டி போடுறாங்களே அப்படின்னு மனசுல ஒரு சின்ன சோர்வு வரும். அப்போ ஒரு உத்வேகம் தேவைப்படும். அப்படி ஒரு உத்வேகத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஒரு 15 நிமிஷம் உங்க மனசு திறந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்கள ஒரு புது தெம்பு பிறக்கும். கடைசி வரைக்கும் பாருங்க. முதல் படி, லட்சியத்தை நிர்ணயித்தல். Dream big, start small. முதல்ல நம்ம பார்க்க போறது லட்சியத்தை நிர்ணயிக்கிறது. சும்மா ஏதோ ஒரு வேலைக்கு போகணும்னு படிக்காம நான் இதைத்தான் ஆக போறேன் அப்படின்னு ஒரு கனவை நெஞ்சுக்குள்ள வச்சுக்கணும். சின்னதா ஆரம்பிச்சாலும் உங்க கனவு பெருசா இருக்கணும். உதாரணம், IAS அதிகாரி முருகானந்தம் கதை எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். IAS அதிகாரி முருகானந்தம் ஐயா, அவர் விவசாய குடும்பத்துல பிறந்தவர். முதல் முயற்சியில TNPSC group 1ல தோல்வி, அப்புறம் குரூப் 2ல வெற்றி பெற்று DSP ஆனார். அப்புறமும் விடலை. தன்னோட கனவு IAS அப்படின்னு உழைச்சு தொடர்ந்து படிச்சு கடைசியில IAS ஆகி சாதிச்சார். இதுக்கு அவர் ஒரு புத்தகத்துல சொன்ன விஷயம் என்னன்னா, என்னை யாரும் நம்பலைனாலும் நான் என்னை நம்பினேன். இதுதான் முக்கியம். நீங்க எந்த பின்னணியில இருந்து வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, உங்க லட்சியத்தை பெருசா வச்சுக்கோங்க. உதாரணம், 10ஆம் வகுப்பு பெயிலான ராமராஜன் கதை. இன்னொருத்தர் இருக்காரு. அவர் 10ஆம் வகுப்பு பெயில், ராமராஜன்னு பேர். நிறைய கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாரு. ஆனா மனசுல ஒரு உந்துதல், எப்படியாவது ஒரு அரசு வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணினாரு. காலையில வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வந்து படிக்க ஆரம்பிச்சாரு. இரவு பகலா உழைச்சாரு. பல முறை தோல்விகளை சந்திச்சாரு. ஆனா விடாம படிச்சு ஒரு கட்டத்துல கிராம நிர்வாக அலுவலர் VAO ஆனார். அப்புறம் அங்கேயும் விடாம படிச்சு இப்போ துணை ஆட்சியாளர் Deputy Collector ஆயிட்டார். 10ஆம் வகுப்பு பெயிலானவர் துணை ஆட்சியாளர் ஆனார்னா அதுக்கு காரணம் அவர் வெச்ச லட்சியமும் அந்த லட்சியத்துக்காக அவர் போட்ட உழைப்பும் தான். நீங்களும் உங்களை நம்பி உங்க லட்சியத்தை தீர்மானமா வச்சுக்கிட்டா எதுவுமே சாத்தியம்தான். லட்சியம் ஏன் முக்கியம்? லட்சியம்ங்கிறது உங்க பயணத்துக்கான ஒரு திசை காட்டி மாதிரி. நீங்க எந்த பாதையில போகணும், எதை நோக்கி பயணிக்கணும்னு அதுதான் உங்களுக்கு சொல்லும். உத்வேகத்தை தூண்டும். சோர்வா இருக்கும்போது நான் எதுக்கு இதை படிக்கிறேன்னு ஒரு கேள்வி வரும். அப்போ உங்க லட்சியம் ஒரு நிமிஷம் கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போகும். அதுவே அடுத்த நிமிஷம் உங்களை எழுந்து படிக்க வைக்கும். தொடர் முயற்சியை தூண்டும். இலக்கு பெருசா இருக்கும்போது சின்ன சின்ன தோல்விகள் உங்களை நிலை குலைய வைக்காது. இது ஒரு படிதான், இன்னும் நிறைய தூரம் போகணும்னு உங்க மனசுக்குள்ள ஒரு உந்துதல் இருந்துகிட்டே இருக்கும். விடாமுயற்சி தான் வெற்றிக்கு வழி. Persistence pays off. TNPSCல ஜெயிக்கிறதுக்கு அடுத்த முக்கிய விஷயம் விடாமுயற்சி. ஒரு தடவை ரெண்டு தடவை முயற்சி பண்ணி தோத்துட்டா நம்மால முடியாதுன்னு விட்டுட்டு போறவங்க தான் அதிகம். ஆனா எத்தனை தடவை தோற்றாலும் இந்த முறை கண்டிப்பா ஜெயிப்பேன்னு மனசுல வைராக்கியத்தோட படிச்சா வெற்றி நிச்சயம். உதாரணம், தாமஸ் எடிசன். மின்சார பல்ப் கண்டுபிடிச்ச தாமஸ் எடிசன் கதை நாம எல்லாருக்கும் தெரியும். அவர் 1000க்கும் மேலான தடவை தோல்வி அடைந்தார். ஒவ்வொரு தோல்விக்கும் அப்புறமும் நான் தோற்கவில்லை, வேலை செய்யாத ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொன்னாராம்.
அவர் அத்தனை முறை விடாமுயற்சியோட இருந்ததால தான் இன்னைக்கு உலகம் முழுக்க வெளிச்சமா இருக்கு. நாம ஒரு தடவை தோற்றாலே உலகமே இருண்ட மாதிரி ஆகிடுது. அப்படி இருக்கக்கூடாது. தோல்விகளை படிக்கும் படிகளா மாத்தணும். ஒரு காவல்துறை அதிகாரி, நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு காவல்துறை அதிகாரி இருக்காரு. அவர் கிட்டத்தட்ட 6 முறை TNPSC Group 2 தேர்வுல தோல்வி அடைஞ்சாரு. ஒவ்வொரு முறையும் ஐயோ ஒரு மார்க்ல போச்சு, 2 மார்க்ல போச்சுன்னு வருத்தப்படுவார். ஆனா அதையே ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு அடுத்த முறை எங்க தப்பு நடந்துச்சுன்னு யோசிச்சு அதை சரி பண்ணி படிச்சாரு. அவருடைய நண்பர்கள், உறவினர்கள் கூட போதும்டா, உனக்கு இந்த வேலை ஆகாது, வேற ஏதாவது பாருன்னு சொன்னாங்க. ஆனா அவர் கேட்கல. தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோட போராடினார். கடைசியில 7வது முயற்சியில குரூப் 2 தேர்வுல பாஸ் ஆகி ஒரு நல்ல அதிகாரியா இருக்காரு. அவர் சொன்னாரு, நான் கைவிட்டிருந்தா இன்னைக்கு இந்த காவல்துறை சீருடை எனக்கு கிடைச்சிருக்காது. விடாமுயற்சி ஏன் அவசியம்? வெற்றிக்கு முக்கிய தூண். வெற்றியாளர் எல்லாருமே ஒரு கட்டத்துல தோல்விகளை சந்தித்தவர்கள் தான். ஆனா அந்த தோல்விகளை தாண்டி தொடர்ந்து முயற்சி செஞ்சதால தான் அவங்க வெற்றி பெற்றாங்க. விடாமுயற்சி தான் வெற்றியோட முதல் படியே. மன உறுதி. ஒவ்வொரு முறையும் நீங்க விடாம முயற்சி செய்யும் போது உங்க மனசு வலிமையாகும். அடுத்தடுத்த சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய மன உறுதி உங்களுக்குள்ள வளரும். திறனை மேம்படுத்தும். விடாமுயற்சியோட முயற்சி செய்யும் போது நீங்க உங்க தவறுகளை கண்டுபிடிச்சு சரி செஞ்சுப்பீங்க. இது உங்க அறிவையும் திறமையையும் மேம்படுத்தும். 3. ஸ்மார்ட் ஒர்க். வெறும் கடின உழைப்பு மட்டும் போதாது. Smart work over hard work. TNPSCல நிறைய பேர் கடினமா உழைப்பாங்க. ஆனா சில பேர் மட்டும் ரொம்ப சீக்கிரம் வெற்றி பெறுவாங்க. அதுக்கு காரணம் ஸ்மார்ட் ஒர்க். அதாவது வெறும் கடின உழைப்பு மட்டும் இல்லாம சரியான வழியில உழைக்கிறது. உதாரணம் 1, டாப்பர்கள் ஏன் ஜெயிக்கிறாங்க? டாப் மார்க் வாங்குறவங்க எல்லாம் 24 மணி நேரமும் படிக்கிறவங்களான்னு பார்த்தா கண்டிப்பா இல்லை. அவங்க என்ன செய்வாங்கன்னா, முதல்ல சிலபஸை நல்லா புரிஞ்சுப்பாங்க. எந்த டாப்பரை கேட்டாலும் சிலபஸ் தான் என்னுடைய முதல் புத்தகம்னு சொல்லுவாங்க. அப்புறம் முந்தைய ஆண்டு வினாத்தாள்களை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் எடுத்து எந்த பகுதியிலிருந்து அதிக கேள்வி வருதுன்னு பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு இந்திய தேசிய இயக்கம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் பகுதியிலிருந்து ஒவ்வொரு வருஷமும் குறைந்தது 10-15 கேள்விகள் வரும். அப்போ அந்த பகுதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி படிக்கும்போது நோட்ஸ் எடுக்கிறது, தினமும் ரிவிஷன் பண்றது, டெஸ்ட் எழுதி பார்க்கிறது, இது எல்லாமே ஸ்மார்ட் ஒர்க்கின் ஒரு பகுதி. ஒரு டாப்பிக்கை படிக்கும்போது அதை நாம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், அதுல இருந்து என்ன மாதிரி கேள்வி வரும்னு யோசிச்சு படிப்பாங்க. இதைத்தான் செயல்பாட்டு கற்றல், ஆக்டிவ் லேர்னிங் அன்னு சொல்லுவாங்க. நீங்க படிக்கும்போது எந்த பகுதியிலிருந்து அடிக்கடி கேள்வி வருது, எந்த பகுதி முக்கியம் இல்லைன்னு தெரிஞ்சு படிச்சா உங்க நேரம் வீணாகாது. உதாரணம், Sub-Collector தினேஷ் கதை. தினேஷ் அப்படின்னு ஒருத்தர், அவர் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர். அவர் சொன்னாரு, நான் ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் படிச்சா கூட அதை ரொம்ப தீவிரமா ஸ்மார்ட்டா படிச்சேன். எந்த பக்கம் முக்கியமான பாயிண்ட் இருக்கு, எந்த பக்கம் கேள்வியா வரலாம்னு பார்த்து படிச்சேன்.
அவர் எல்லாம் படிச்சு முடிக்கணும்னு நினைக்காம முக்கியமானது, அதிக மார்க் வாங்கக்கூடிய பகுதிகளை மட்டும் திரும்ப திரும்ப படிச்சு அதுல ரொம்ப ஸ்ட்ராங் ஆனாரு. இதுதான் ஸ்மார்ட் ஒர்க். நீங்களும் உங்க பலம் பலவீனம் தெரிஞ்சு அதுக்கு ஏத்த மாதிரி படிச்சா குறைஞ்ச நேரத்துல அதிக பலன் கிடைக்கும். ஸ்மார்ட் ஒர்க் ஏன் முக்கியம்? நேர மேலாண்மை. TNPSC சிலபஸ் ரொம்ப பெருசு, எல்லாத்தையும் படிக்க முடியாது. எந்த பகுதியில அதிக மார்க் எடுக்கலாம்னு தெரிஞ்சு படிச்சா நேரம் மிச்சமாகும், சோர்வு குறையும். சும்மா எல்லாத்தையும் படிச்சு முடிக்கணும்னு நினைக்காம முக்கியமானதுல மட்டும் கவனம் செலுத்தும் போது சோர்வு குறையும். அதிக மதிப்பெண்கள். சரியான பகுதியில கவனம் செலுத்துறதுனால நீங்க அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். சுயமாக கற்றல் மற்றும் வழிகாட்டுதல், செல்ஃப் லேர்னிங், மென்டார்ஷிப். இன்னைக்கு தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிற காலத்துல நீங்க ஒரு கைடு இல்லாமலே நிறைய கத்துக்க முடியும். அதே சமயம் சரியான வழிகாட்டுதலும் ரொம்ப அவசியம். சுயமாக கற்றல். நீங்க ஸ்கூல் புக்கை படிக்கிறீங்கன்னு வைங்க, அதுல ஒரு டவுட் வந்துச்சுன்னா உடனே கூகுள் பண்ணி பாருங்க, யூடியூப்ல ஒரு வீடியோ பாருங்க. இப்ப இலவசமா நிறைய வெப்சைட்ஸ், ஆப்ஸ் இருக்கு. கான் அகாடமி, பைஜூஸ், அன்அகாடமி மாதிரி நிறைய தளங்கள்ல இலவசமா நிறைய பாடங்கள் இருக்கு. இணையத்தை உங்க நண்பனாக்கிக்கோங்க. யூடியூப் சேனல்கள், TNPSCக்குன்னே நிறைய யூடியூப் சேனல்கள் இருக்கு. சிலபஸ் வைஸ் வீடியோக்கள், முந்தைய ஆண்டு வினாத்தாள் விளக்கங்கள், தேர்வு குறிப்புகள்னு நிறைய தகவல்கள் கிடைக்கும். ஆன்லைன் மெட்டீரியல்ஸ், அரசு வெப்சைட்கள், TNPSC போர்ட்டல்கள், கல்வி நிறுவனங்களின் தளங்கள்ல இலவசமா படிக்கக்கூடிய பிடிஎஃப்கள், புத்தகங்கள் நிறைய இருக்கு. டெலிகிராம்ல வாட்ஸ்அப் குழுக்கள், TNPSC படிக்கிறவங்கன்னு நிறைய குழுக்கள் இருக்கு. அதுல சேர்ந்து சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மற்றவங்க கிட்ட இருந்து புதுசா விஷயங்களை கத்துக்கலாம். வழிகாட்டுதலின் முக்கியத்துவம். ஆனா அதே சமயம் ஒரு சரியான வழிகாட்டுதலும் அவசியம். ஒரு TNPSC எக்ஸாம்ல பாஸ் ஆன ஒருத்தர் கூடவோ இல்லைன்னா நல்ல கோச்சிங் சென்டர்ல ஒரு நல்ல ஆசிரியர் கூடவோ பேசுறது உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். நீங்க எங்க தப்பு பண்றீங்க, எப்படி இன்னும் நல்லா படிக்கலாம்னு அவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. தனிப்பட்ட அணுகுமுறை. ஒரு வழிகாட்டி உங்களோட தனிப்பட்ட பலம் பலவீனங்களை புரிஞ்சுகிட்டு உங்களுக்கு ஏத்த மாதிரி படிப்பு திட்டத்தை உருவாக்கி தருவாங்க. சந்தேக நிவர்த்தி. சிக்கலான விஷயங்களை சுலபமா புரிஞ்சுக்க அவங்க விளக்கம் கொடுப்பாங்க. உங்க சந்தேகங்களை உடனுக்குடன் தீர்த்து வைப்பாங்க. மன உத்வேகம். படிக்கும்போது சோர்வு வரும்போது ஒரு வழிகாட்டி உங்களுக்கு ஊக்கத்தை கொடுத்து சரியான பாதையில் பயணிக்க உதவுவாங்க. உதாரணம், ஒரு கிராமத்து பையன் IPS ஆன கதை. ஒரு கிராமத்திலிருந்து ஒரு பையன், அவர் வீட்டிலேயே படிச்சாரு. கோச்சிங் சென்டருக்கு போக காசு இல்ல. ஆனா இணையத்தை முழுசா பயன்படுத்திக்கிட்டாரு. யூடியூப்ல இலவச கிளாஸ்கள், ஆன்லைன் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் படிச்சாரு. அவருக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா சோசியல் மீடியால IPS, IAS ஆபீசர்களோட அக்கவுண்ட்ஸ்ல கேள்வி கேட்பார். சில பேர் பதில் சொல்லுவாங்க. அப்படி தன்னோட முயற்சி மற்றும் இணைய வழிகாட்டுதல் மூலமா அவர் IPS ஆகி சாதிச்சாரு. அவர் சொன்னாரு, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒருத்தன் ஜெயிக்கணும்னா அவனுக்கு ஒரு மொபைல் போனும் இன்டர்நெட்டும் இருந்தா போதும், மீதி அவனோட உழைப்பு.
தோல்விகளை ஏற்றுக்கொள், ஆனால் அதிலிருந்து கற்றுக்கொள். Embrace failures, learn from them. TNPSC எக்ஸாம்ல தோல்விங்கிறது சாதாரணம். ஒரே அடியில ஜெயிக்கிறவங்க ரொம்ப கம்மி. ஆனா தோல்விகளை எப்படி பார்க்கிறோம்ங்கிறது தான் முக்கியம். உதாரணம் 1, கிரிக்கெட் வீரர்கள். கிரிக்கெட் வீரர்கள் எப்படி ஒரு மேட்ச்ல சதம் அடிக்கிறவன் அடுத்த மேட்ச்ல டக் அவுட் ஆகலாம். அவுட் ஆயிட்டா ஐயோ இனிமே பேட்டையே தொட மாட்டேன்னு சொல்றானா? இல்ல, எங்க தப்பு நடந்துச்சு, என்ன ஷாட் ஆடணும், எப்படி பவுலரை எதிர்கொள்ளணும்னு யோசிச்சு அடுத்த முறை நல்லா விளையாடுவான். அதே மாதிரிதான் நீங்களும் தோல்வியை ஒரு பாடம்னு நினைக்கணும். தோல்வி என்பது வெற்றியின் அடுத்த படி அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணம், ஒரு குரூப் 1 அதிகாரி கதை. ஒரு குரூப் 1 அதிகாரி சொன்னாரு, நான் 5 முறை TNPSC exam எழுதியிருக்கேன். முதல் 4 முறையும் தோல்விதான். ஒவ்வொரு முறையும் மனசு உடைஞ்சு போச்சு. ஆனா ஒவ்வொரு தோல்விக்கு அப்புறமும் நான் என்னோட பழைய வினாத்தாள்களை எடுத்து பார்ப்பேன். எங்க தப்பு நடந்துச்சு, எந்த பகுதியில நான் இன்னும் கவனம் செலுத்தணும்னு கண்டுபிடிப்பேன். அடுத்த முறை அந்த தப்பை பண்ணாம பார்த்துக்கிட்டேன். அவர் தொடர்ச்சியா தன்னோட தவறுகளை திருத்திக்கிட்டதால 5வது முயற்சியில குரூப் 1 தேர்வுல ஜெயிச்சு இன்னைக்கு ஒரு மாவட்டத்துல பெரிய அதிகாரியா இருக்காரு. தோல்விங்கிறது ஒரு அனுபவம். அதை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு முன்னேறினால் வெற்றி நிச்சயம். தோல்வியை எதிர்கொள்ளும் கலை. பகுப்பாய்வு, அனாலிசிஸ். தோல்வியடைந்த பிறகு சும்மா உட்காராம ஏன் தோத்தோம்னு ஆராயுங்க. எந்த பகுதியில குறைவான மதிப்பெண், நேரம் பத்தலையா, தெரியாத கேள்விகளுக்கு பதில் அளிச்சிங்களா? இந்த கேள்விகளுக்கு பதில் கண்டுபிடிச்சா அடுத்த முறை சரி பண்ணலாம். பயிற்சியை அதிகப்படுத்துதல். ஒரு போட்டியில தோத்துட்டா உடனே பயிற்சியை கைவிட மாட்டோம், இன்னும் தீவிரமா பயிற்சி செய்வோம். அதே மாதிரி ஒரு தேர்வுல தோத்துட்டா இன்னும் அதிகமா டெஸ்ட் எழுதி தன்னுடைய பலவீனங்களை சரி பண்ணணும். மன உறுதியை மீட்டெடுத்தல். தோல்விங்கிறது ஒரு தற்காலிகமான பின்னடைவு தான். அதனால மனசு தளர விடாம தன்னம்பிக்கையோட அடுத்த படிக்கு நகரணும். நண்பர்கள்ட்ட பேசுங்க, குடும்பத்தினர்கிட்ட பேசுங்க, இல்லனா உத்வேகம் தரக்கூடிய புத்தகங்கள், வீடியோக்களை பாருங்க. ஆரோக்கியம், உடல் மற்றும் மன ஆரோக்கியம், பிசிக்கல் அண்ட் மென்டல் வெல்பீயிங். கடைசியா ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம், உடல் மற்றும் மன ஆரோக்கியம். TNPSC எக்ஸாம்ங்கிறது ஒரு மாரத்தான் ஓட்டம் மாதிரி. இதுக்கு உடலும் மனசும் நல்லா இருக்கணும். உடல் ஆரோக்கியம், நல்லா தூங்கணும், குறைந்தது 7-8 மணி நேரம். சத்தான சாப்பாடு சாப்பிடணும், தினமும் கொஞ்ச நேரம் உடற்பயிற்சி செய்யணும். நீங்க படிக்கிற நேரம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு உங்க உடலை பராமரிக்கிறதும் முக்கியம். சோர்வா படிச்சா படிப்பு மண்டையில ஏறாது. சின்னதா ஒரு நடைப்பயிற்சி, யோகா இல்ல ஒரு 15 நிமிஷம் வீட்டிலேயே ஒரு சின்ன உடற்பயிற்சி பண்ணா போதும். உங்க மனசு புத்துணர்ச்சியா இருக்கும். டீ காபி அதிகமா குடிக்காம தண்ணி நிறைய குடிங்க. மன ஆரோக்கியம், மனசுக்குள்ள எதிர்மறை எண்ணங்களை வளர்த்துக்க கூடாது. நம்மால முடியாதுன்னு நினைக்க கூடாது. படிப்பு கஷ்டமா இருக்குன்னு நினைக்காம இது ஒரு சவால், இதை நான் கடந்து காட்டுவேன் அப்படின்னு நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கணும்.
நண்பர்கள், குடும்பத்தினர்கிட்ட பேசுங்க. அவங்க கிட்ட உங்க கஷ்டங்களை சொல்லுங்க. சில சமயம் ஒரு சின்ன புத்துணர்வு உங்க மனசுக்கு ரொம்ப நல்லது. ஸ்ட்ரெஸ் குறைக்கிறதுக்கு இசையை கேட்கலாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கொஞ்ச நேரம் செய்யலாம். உதாரணம், ஒரு இன்ஜினியரிங் மாணவர் TNPSCயில் சாதித்த கதை. ஒரு இன்ஜினியரிங் மாணவர், அவர் படிக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுவாராம். மன உளைச்சல் அதிகமாச்சுன்னா படிக்கவே முடியாது. அப்போ அவர் ஒரு மனநல ஆலோசகரை சந்திச்சு பேசினார். அவர் கொடுத்த சில ஆலோசனைகளை கடைபிடிச்சார். தினமும் 15 நிமிஷம் தியானம் செய்ய ஆரம்பிச்சாரு. காலையில கொஞ்ச நேரம் ஓடுவாரு, நல்லா சாப்பிடுவாரு. கூடவே அவருக்கு பிடிச்ச ஒரு ஹாபி, வார இறுதியில ஓவியம் வரையறது, அதை தொடர்ந்து செஞ்சாரு. இது எல்லாமே அவருக்கு மன நிம்மதியை கொடுத்துச்சு. ஸ்ட்ரெஸ் இல்லாம புத்துணர்ச்சியோட படிச்சாரு. முன்னாடி தோல்வி அடைஞ்ச அவர் கடைசியில TNPSC Group 1 தேர்வுல வெற்றி பெற்று இப்போ ஒரு அரசு ஊழியரா இருக்காரு. அவர் சொன்னாரு, நான் உடலையும் மனசையும் சரியா வச்சிருந்தாதான் நான் படிச்சது மண்டையில ஏறுச்சு. அதனால இதுவும் ஒரு படிப்பு தான். நண்பர்களே, TNPSC எக்ஸாம்ங்கிறது வெறும் புத்தக படிப்பு மட்டும் இல்லை. இது ஒரு மன வலிமைக்கான பயிற்சி. லட்சியம், விடாமுயற்சி, ஸ்மார்ட் ஒர்க், சுயமாக கற்றல் மற்றும் சரியான வழிகாட்டுதல், தோல்வியிலிருந்து பாடம் கற்றல் மற்றும் உடல் மன ஆரோக்கியம். இந்த 6 விஷயங்களை நீங்க சரியா கடைபிடிச்சா கண்டிப்பா உங்க கனவை அடைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன உத்வேகத்தை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். இனிமேல் சோர்வடையாம நம்பிக்கையோட படிங்க. உங்க கடின உழைப்புக்கு ஒரு நாள் நிச்சயம் பலன் கிடைக்கும். நீங்க சும்மா உட்கார்ந்து இருந்தா எதுவும் நடக்காது. ஆனா இந்த வழிகளை பின்பற்றி உழைச்சா உங்களை பணக்காரனாக்குறது 100% சாத்தியம். இது TNPSC எக்ஸாமுக்கும் பொருந்தும். உங்களுக்கு இந்த வீடியோல எது அதிக உத்வேகத்தை கொடுத்தது? இல்ல வேற ஏதாவது உத்வேக கதைகள் உங்களுக்கு தெரியுமா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க கேள்விகளையும் கேட்கலாம்.